கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம ஒரு புது வாரத்தை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாட்கள் இருக்கிறோம். எப்போதுமே நமக்கு ஒரு ஜும்மா முடிஞ்சிருச்சுனாவே நமக்கு ஒரு வாரமே முடிஞ்சிருச்சுன்னு தான் அர்த்தம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சனி ஞாயிறு முழுவதுமே அது வந்து வாரக்கடைசியில லீவு நாட்களா போயிடும். அதுக்கப்புறம் திங்கட்கிழமை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வாரத்துடைய தொடக்க நாளாக இருக்கும். இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல் இருக்குது. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாரக்கடைசியை அடைந்தவர்களும் இதை செய்து கொள்ளுங்க, வாரத்துடைய தொடக்க நாளை அடைந்தவர்களும் இதை செய்து கொள்ளுங்க. சனி ஞாயிறு திங்கள் ஞாயிற்றுக்கிழமையாகட்டும் திங்கட்கிழமையாகட்டும் இந்த இரண்டு நாளும் இந்த அமல்களை கொண்டு அந்த வாரத்தை அலங்கரிங்க. வாரம் முழுவதும் நமக்கு கிடைக்காதது கூட இனி வரக்கூடிய வாரங்கள்ல கிடைக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஆயுள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளையும் நம்ம கடந்து வரும்போது நம்மளை விட்டு குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்ப நம்ம ஒரு வாரத்தவே கடந்து வந்திருக்கோம். ஆனா அந்த ஒரு வாரத்துக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னு பார்த்தா நம்ம எத்தனையோ விஷயங்கள் செஞ்சிருப்போம். ஆனா முடிஞ்சதுக்கு பிறகு குறைவான விஷயங்களை நிறைவு பண்ணுவது நம்மளுடைய கடமையாக இருக்குது. நம்ம எப்பயுமே பாத்தீங்கன்னா ரமலானே வந்து நோன்பு வச்சாலும் கடைசி நாளை சிறப்பு வைப்போம். அந்த மாதிரி ஒவ்வொரு நாளையும் பாத்தீங்கன்னா கடைசியில அதை வந்து நிறைவுபடுத்துவது நம்மளுடைய கடமை. அந்த மாதிரி ஒரு வாரம் முடிஞ்சு அடுத்த வாரம் தொடங்கும் போது நம்ம என்ன பண்ணணும், இறுதியிலேயாகட்டும் அந்த வாரம் தொடங்கக்கூடிய அந்த திங்கட்கிழமையாகட்டும் கடந்த வாரத்துக்கான நிறைவை பூர்த்தி செஞ்சுட்டு வரக்கூடிய வாரத்துக்கான ஒரு ஆரம்பத்தை வந்து நம்ம போடுவது நமக்கு சிறந்ததா இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று விஷயங்கள் ரொம்ப பிரத்யேகமான விஷயங்கள். மூணு விஷயம் பார்க்க போறோம். அதுக்கு மூணுக்குமே நான் மூன்று வார்த்தைகள் கற்றுத்தரேன். அந்த மூன்றையும் நீங்க ஓதிக்கொள்ளுங்க. அதுல முதல் விஷயம் நம்ம என்ன பண்ண போறோம் தெரியுங்களா, முடிஞ்சு போன வாரத்துக்காக செய்ய வேண்டிய ரெண்டு கடமைகள் செய்வோம். அதுக்கப்புறம் மூணாவது விஷயம் பார்த்தா இனி வரக்கூடிய வாரத்துக்காக செய்வோம். அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்பதான் மத்தவங்களுக்கு காமிச்சு அவங்க அமல் செய்யறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். ஒரு நன்மையான விஷயத்தை நம்ம பார்க்கறோம்னா அதை எத்தி வைக்கிறது நம்மளுடைய பொறுப்பாக இருக்கு. உங்களுடைய ஒரு லைக்கே போதும் அது மத்தவங்களுக்கு கொண்டு போய் காட்டுறதுக்கு. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து துவா செய்ய சொல்றீங்க. உங்களுக்கு அல்லாஹ் சிறந்ததிலையும் சிறந்ததை தருவானாக. ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கும்போது நான் துவா செய்து கொண்டுதான் இருக்கிறேன். அல்லாஹ் நிச்சயமாக அனைவருக்கும் ஒரு நேரத்தை வகுத்திருப்பான். அந்த நேரத்துல உங்களுக்கு அது சரியான முறையில வந்தடையும். இப்ப நம்ம அது என்னன்னு பார்க்கலாம். முதல் விஷயம், கடந்த வாரத்துக்கு அந்த ரெண்டு விஷயத்த செஞ்சிடணும். அப்புறம் தான் இந்த வாரத்துக்கு நம்ம சொன்னோமா. அப்ப கடந்த வாரத்துக்கு நம்ம என்ன செய்யணும், முடிஞ்சு போன இந்த ஒரு வாரம் இருக்கு பாருங்க. அந்த ஒரு வாரம் முழுவதும் நாம முதல்ல அல்லாஹிற்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் அந்த ஒரு வாரத்துல நமக்கு வந்து பேசுறதுக்கு வந்து பேச்சை கொடுத்துருக்கான், பாக்குறதுக்கு கண்ணை கொடுத்துருக்கான், கை காலை கொடுத்துருக்கான், நம்ம மூச்சு விட்டுட்டு இருக்கோம், நம்ம சாப்பிட்றோம், ஜீரணமாகுது, நம்ம இருந்துட்டு இருக்கோம், குடும்பத்துல வீடு இருக்குது. அப்ப எத்தனையோ நிகமத்துக்களை சுமந்துதான் நம்ம வாழ்றோம். எனக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னா கடன் பிரச்சனை இருக்குது உண்மைதான். அந்த கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதுக்காக எனக்கு அல்லாஹ் வேற எதுவும் கொடுக்கலையா? அப்படி கிடையாது. அந்த கடன் பிரச்சனையை தவிர எத்தனையோ பிரச்சனைகள் இருந்து நம்மளை அல்லாஹ் காப்பாத்திருப்பான், எத்தனையோ நல்லது கொடுத்திருப்பான். சிலருக்கு போய் பாருங்க கண்ணே இல்லாம இருக்கும். அவர்களுக்கு எவ்வளவு காசு இருந்தாலும் அந்த கண் இல்லாதே ஒரு பெரும் குறையா இருக்கும். ஆனா அந்த கண்ணு நமக்கு இருக்கு, நம்ம அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துறது இல்ல. அப்ப ஒரு வாரம் முழுவதும் அல்லாஹுடைய நிகமத்தை சுமந்து நம்ம வாழ்ந்திருக்கோம்னா அதுக்கு நாம நன்றி செலுத்தணும். நம்ம வந்து இன்னைக்கு எத்தனையோ விஷயங்கள் நம்மள்ட்ட இருக்கும், நாளைக்கு அது நம்மள்ட்ட இருக்குமானா தெரியாது. நம்ம சொல்லுவோம், என்கிட்ட அவ்வளோ பணம் இருந்துச்சு, இன்னைக்கு நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், நான் அப்படி வாழ்ந்தேன், இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கேன், நான் அப்படி பேசுவேன், இன்னைக்கு என்னால ஒரு பத்து நிமிஷம் கூட பேச முடியல, எனக்கு நோவு வந்துருச்சு, நான் அப்படி வந்து படிச்சேன், இன்னைக்கு எனக்கு ஒண்ணுமே வந்து புத்தி கெட்ட மாட்டேங்குது. அப்ப என்ன அர்த்தம்? இருக்கும் போது அதை பேசுறது இல்ல, முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை பேசுறோம். அப்படின்னா நம்ம நன்றி செலுத்தாததன் காரணமா தான் அதெல்லாம் நம்மள்ட்ட இருந்து போயிருது. அதனால நம்ம அடைந்து கொண்டிருக்கக்கூடிய நல்லதுக்கான நன்றியை அல்லாஹ்விடத்துல அந்தந்த நாள்ல அந்தந்த நேரத்துல நம்ம செலுத்திட்டாவே அதன் பலனை கொண்டு இன்னி வரக்கூடிய நாட்கள்ல இன்னி வரக்கூடிய நேரத்துல அது குறைவில்லாம இருக்கும். அது செல்வமா இருந்தாலும் சரி, உறவா இருந்தாலும் சரி, நம்மளை விட்டு திடீர்னு ஒரு உறவு போயிட்டா நம்ம அனாதையாயிருவோம். அந்த மாதிரி நிலைமையில வரக்கூடாதுன்னா நம்ம அல்லாஹ்விடத்துல நன்றி செலுத்தணும். நீ எனக்கு கொடுத்த அனைத்து நிகமத்துகளுக்கும் நன்றி அல்லாஹ், என்னுடைய வாழ்நாட்கள்ல இதுவரையும் கழிந்து போன அனைத்து நாட்கள்லயும் உன்னுடைய நிகமத்துகள் தான் அதிகமாக இருந்திருக்கு. நான் சாப்பிட்றேன், பேசுறேன், தொழுகிறேன், தூங்குறேன், படிக்கிறேன், வீட்டுல இருக்கேன், நல்லா வந்து வாழ்றேன்னா நீதான் காரணம், அதனால உனக்கு நான் நன்றி செலுத்திக்கிறேன் அல்லான்னு சொல்லிட்டு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துங்க. நன்றி செலுத்துறதுக்கு நம்ம சொல்ல வேண்டிய வார்த்தை அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் எதுவா இருந்தாலும் அது நன்றிக்கு வந்து சமமாகும். அல்ஹம்துலில்லாங்கிறது சிறந்த நன்றியாக இருக்கும். அதுலயும் நீங்க அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இன்னும் சிறந்ததா இருக்கும். ஏன் தெரியுங்களா? அல்ஹம்துலில்லானா அல்லாஹ்விற்கே எல்லா புகழும்னு அர்த்தம். அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் அப்படின்னா எல்லா நிலையிலையும் அல்லாஹ்விற்கே எல்லா புகழுங்கிறோம். அதாவது நான் நல்லா இருக்கும்போது அல்லாஹ்வை புகழலாம், நான் நல்லா இருக்கும்போது அல்லாஹ் இடத்துல thanks சொல்லலாம். ஆனா அதுவே வந்து நான் நல்லா இல்லாத ஒரு சூழ்நிலையில கூட நான் உனக்கு thanks சொல்றேன். ஏன்னா எனக்கு பத்து பிரச்சனை இருந்தாலும் நூறு பிரச்சனையில இருந்து நீ காப்பாத்திருக்கல, அதனால உனக்கு நான் thanks சொல்றேன். எனக்கு இந்த வாரம் ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, இருந்தாலும் நான் உனக்கு நான் thanks சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ்வே என்னோட எந்த நிலைமையிலும் நான் உனக்கு நான் நன்றி செலுத்தக்கூடிய அடியானா இருப்பேன், புகழக்கூடிய அடியானா இருப்பேன்னு சொல்லிட்டு காட்டக்கூடிய வார்த்தை தான் அலா குல்லி ஹால் அப்படிங்கிறது. அதனால நீங்க எப்படி வேணா ஓதிக்கலாம், சிறப்பு ஜாஸ்தி. அடுத்தது இது வந்து நன்றி செலுத்திட்டோம் கடந்த வாரத்துக்கு. அதே நேரத்துல இன்னொன்னு செய்யணும். அது என்னது? தௌபா செய்யணும் அல்லாஹ்விடத்துல. அல்லாஹ், நான் கடந்த வாரத்துல நிறைய பொய் பேசிட்டேன், நிறைய பாவம் பண்ணிட்டேன், கண்ணால தப்பானதை பார்த்தேன், நினப்பால தப்பானதை யோசிச்சேன், அடுத்தவங்களுக்கு தீங்கு செஞ்சேன், ஏமாத்தி விட்டேன், உன்னிடத்துல அமல் செய்யல, நான் இதெல்லாம் பண்ணிட்டேன் அதெல்லாம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கணும். சொல்லி கேட்டா சிறந்தது. நான் இந்த தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சு சொல்லி கேட்கணும். இல்லாட்டா எனக்கு தெரியாது, நான் நிறைய செஞ்சுட்டேன், எனக்கு தெரியாது, பொதுவா வந்து மனிதர்களுக்கு தப்பு செஞ்சுட்டேன், தொழுகையில செஞ்சுட்டேன், என் தாய் தகப்பனுக்கு செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு நீங்க பொதுவா கூட மன்னிப்பு கேட்டுக்கலாம். அதுக்கு வந்து நம்ம பாத்தீங்கன்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ் இல்ல அல்லாஹ் மகுஃபிருல்லா எது வேணா நீங்க ஓதிக்கலாம். அது வந்து அதை பொறுத்தளவுக்கு வந்து நீங்க பாவ மன்னிப்பு கேட்கணும்னு வருந்திட்டா தமிழ்ல கேட்கலாம், அரபியில கேட்கலாம், திக்ரு ஓதலாம், துவா ஓதலாம், தொழுகலாம், ரெண்டரை காய் தொழுதுட்டு கூட பாவ மன்னிப்பு கேட்கலாம். அதெல்லாம் உங்க இஷ்டம். ஆனா நீங்க வந்து மன்னிப்பு கேட்டுருங்க. குறைஞ்சது என்ன பண்ணுங்க, திக்ராது ஓதிக்குங்க. அதுதான் அஸ்தக்ஃபிருல்லாஹ். அப்ப என்ன ஆகும் சொல்லுங்க? கடந்த வாரம் நம்ம கொடுத்ததுக்கு அல்லாஹ்விடத்துல நன்றி செலுத்தினா அல்லாஹ் என்ன கொடுப்பான்னு நம்ம சொன்னோம். இந்த வாரம் நம்ம கொடுத்ததை இன்னும் பத்து மடங்கு அல்லாஹ் கொடுப்பான். அதே கடந்த வாரம் நம்ம வந்து செய்த தப்புக்கு மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் என்ன செய்வானா, அந்த பாவத்தெல்லாம் மன்னிச்சு அதை நன்மையா மாத்திட்டு இந்த வாரம் நம்ம கேட்கக்கூடிய எல்லா நல்லது கொடுப்பான். அதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரெண்டையுமே வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நன்றி செலுத்துபவர்களுக்கு அல்லாஹ் அதை பத்து மடங்காக ஆக்கி கொடுப்பாங்கிற மாதிரி, பாவ மன்னிப்பு கேட்கிறவங்களுக்கு அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிச்சு அவர்களுக்கு என்ன பண்ணுவானா, காணாத புறத்துல இருந்து ரிசுக்கை கொடுப்பான். எல்லா பிரச்சனையும் துன்பம் சோதனைகள்ல இருந்தும் அவர்களை காப்பாற்றுவான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த சிறப்பு மிக்க ஒரு விஷயத்த நம்ம விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப நீங்க பாவ மன்னிப்பு கேட்டுக்கோங்க. இப்ப பாவ மன்னிப்பு கேட்டுட்டீங்க, அதுக்கப்புறம் நன்றியை செலுத்திட்டீங்க. இனி என்ன விஷயம் இருக்கு? இனி வரக்கூடிய வாரத்துக்கு தான் இருக்கு. இனி நம்ம என்ன வாரத்துக்கு வர போறோம்? புது வாரத்துக்கு வரோம். புது வாரத்துல நம்ம என்ன செய்ய போறோம் நமக்கே தெரியாது. அல்லாஹ் என்ன கொடுக்க போறான்னு தெரியாது, நம்ம என்ன தப்பு செய்ய போறோம்னு தெரியாது. அப்ப நம்ம பாவ மன்னிப்போ நன்றியோ செலுத்தணும்னு அவசியம் இல்லை. புது வாரத்துக்கு என்ன செய்யணும்னா அதுதான் வந்து பாத்தீங்கன்னா துவா செய்யணும். நான் வந்து இதெல்லாம் கேட்கிறேன், நீ கொடு, இந்த வாரமே நல்லா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், பரக்கத்தா இருக்கணும், ரஹ்மத்தா இருக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல இந்த புது வாரத்துக்கு உண்டானதை நீங்க கேளுங்க. அதுதான் என்ன கேட்கணும், நமக்கு தேவையான எல்லா துவாவையும் தமிழ்லையும் கேட்டுக்கலாம். இல்ல ஏதாவது ஒரு அரபி துவா ஓதுங்க. முக்கியமா ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா துவா ஓதுனீங்கன்னாவே அதுலேயே இந்த வாரத்துக்கு தேவையான அனைத்து நல்லதும் நமக்கு அடங்கிரும். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்தை வக்கினா அதாபன்னார். யா அல்லாஹ் எனக்கு இம்மையிலையும் மறுமையிலையும் சிறந்ததை கொடு, இன்னும் வந்து நரக நெருப்புல இருந்து பாதுகாவல் கொடு அப்படிங்கக்கூடிய இந்த துவா ஓதிக்கலாம். ஆனா நான் இதை மட்டும் ஓதுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்க தமிழ்ல துவா செய்யுங்க. யா அல்லாஹ் எனக்கு கடந்த வாரத்தை இதெல்லாம் கிடைக்கல, எனக்கு இந்த வாரத்தை இதெல்லாம் கொடு, நான் கடந்த வாரத்துல வந்து காத்துட்டு இருந்த விஷயத்த இந்த வாரத்துல நிறைவேற்றி கொடு, எனக்கு இந்த வாரம் எக்ஸாம் இருக்கு, எனக்கு இந்த வாரம் வந்து இந்த விஷயம்லாம் நடக்கணும், எனக்கு இந்த வாரமாவது ஒரு தொழில் அமைச்சு கொடுன்னு சொல்லி உங்களுக்கு வேணுங்கிற எல்லா நல்லதையும் இந்த வாரத்துக்கு அல்லாஹ்விடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம அடையக்கூடிய புது வாரத்துக்கு செய்ய வேண்டிய ஒரு அமலா இருக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் வந்து மன்னிப்பு, அதே மாதிரி வந்து நன்றி செலுத்துறது, அதுக்கப்புறம் துவா. இந்த மூன்றையும் செய்யாம ஒரு வார கடைசியான நாட்கள் இருக்கு பாருங்க, சனி ஞாயிறு திங்கள், இந்த மூணு நாள்லயும் இதை வந்து அதிகமா செய்யுங்க. இதை செய்யாம வார வாரம் கடந்து விடாதீங்க. அதுக்காக தான் வார வாரம் நம்ம நினைவுபடுத்திட்டு இருக்கோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா போன வாரம் இந்த மாதிரியான விஷயங்களை வெவ்வேறு வடிவத்துல சொல்லிட்டு இருக்கோம். இந்த நாள்ல இது செய்யணும்னா அதான் நான் அந்த நாள்ல நினைவுபடுத்துறது தான் உங்களுக்கு நல்லது. அதை விட்டு போட்டு இந்த நாள்ல நான் எதை போட்டாலும் அது உங்களுக்கு பலன் தராது. அதனாலதான் உங்களுக்கு அந்த சனி ஞாயிறு திங்கள்லாம் வரும்போது ஏதாவது ஒரு நாளாவது இதை பத்தி நம்ம வீடியோல சொல்லிட்டே இருக்கோம். நினைவூட்டுங்கள், நினைவூட்டுவது முஹ்மின்களுக்கு பலனளிக்கும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால நான் உங்களுக்கு பலனளிக்கிறதுக்காக இதை வந்து நினைவூட்டுகிறேன். அல்லாஹ் போதுமானவன், நீங்க இதை ஓதிக்கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம தொடர்ந்து சஹீஹான விஷயங்களை போடுறோம், ஆனா நிறைய பேத்துக்கு போகிறதில்ல. யூடியூப் பொறுத்தளவுக்கு ஒரு சமயத்துக்கு காட்டும், ஒரு சமயத்துக்கு காட்டாது. நீங்க கொடுக்குற அந்த லைக்னால கூட உங்களை சேர்ந்தவங்களுக்கு காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லாட்டினா கூட திரும்ப நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அட்லீஸ்ட் உங்களுக்காக அது காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நேத்து நம்ம ஒரு வீடியோ போடுறோம், ஒரு நாலாயிரம் பேர் பாக்குறாங்கன்னா அடுத்த நாள் நம்ம ஒரு வீடியோ போடுறோம், அது காட்டுறதே ஒரு ரெண்டாயிரம் பேத்துக்கு தான் காட்டுது. அதனாலதான் நம்ம சொல்றோம் லைக் கொடுத்து வச்சிருந்தா கடைசிக்கு அந்த பார்த்த நாலாயிரம் பேத்துக்காவது திரும்ப மறுபடியும் காட்டும். நம்ம போடுறது எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பலன் தரக்கூடிய வித விதத்துலதான் இருக்கும். அதனால நீங்க எல்லாத்துலயுமே ஒரு நல்ல விஷயத்தை கத்துக்கிற மாதிரி இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.